வணக்கம் மக்களே, welcome back to R one cooking channel. இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு dosa பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். வல்லாரைக்கீரை பொடி dosa எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த dosa ரொம்பவே டேஸ்டா பொடியும் தேங்காய் chutney யோட சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். வல்லாரைக்கீரை பொடி dosa செய்யறதுக்கு ஒரு கட்டு வல்லாரைக்கீரை வாங்கிக்கோங்க. ஸோ வல்லாரைக்கீரையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கீரையை நல்லா வாட்டர்ல வாஷ் பண்ணி அலசி எடுத்து தனியா வச்சுக்கோங்க. வல்லாரைக்கீரை பொடி dosa ரொம்பவே டேஸ்டா கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. ஈஸியான ஒரு ரெசிபியாவும் இது இருக்கும். ஸோ மறக்காம உங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை நல்லா இப்படி வாஷ் பண்ணி எடுத்துட்ட அப்புறம் மாவு செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒன்றரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து இந்த மாவை நம்ம அரைக்கலாம். Dosa மேல போடுறதுக்கு தேவையான அளவு வெங்காயம் பொடி பொடியா சின்ன சின்னதா நறுக்கி எடுத்துக்கோங்க. உங்க பசங்களுக்கு கேரட் பிடிக்கும் அப்படின்னா கேரட் நீங்க சேர்த்துக்கலாம். கடைசியா போடுறதுக்கு கொத்தமல்லியும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நல்ல பொடி நெய்யோட சேர்த்து தூவி போட்டா dosa அப்படியே சூப்பரா இருக்குங்க. ஸோ இப்போ மாவு அரைக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகா, இஞ்சி, சோம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மாவாகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த வல்லாரைக்கீரையை மிக்சியில ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்ல மாவு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அரைச்சி எடுத்துட்டா இந்த மாவு dosa ரெடி ஆயிடும். நீங்க dosa மாவுல உப்பு சேர்த்துக்கல அப்படின்னா இதுலயே உப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட dosa மாவுல உப்பு இருக்குன்னா இதுல சேர்த்துக்காம இருக்கலாம். ஸோ நாங்க இதுல dosa மாவு வச்சிருந்தோம். ஸோ இந்த dosa மாவுல மிக்சியில நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த வல்லாரைக்கீரை மாவை நம்ம dosa மாவோட ஆட் பண்ணி ஃபுல்லா தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. ஸோ இதை நல்லா ஒரு two to three minutes mix பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல கிரீன் கலர் பேட்டரா நம்மளுக்கு கிடைக்கும். Dosa மாவு கன்சிஸ்டன்சிக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நாங்க லாஸ்ட்ல தான் உப்பு ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ தேவைக்கேற்ப நீங்க உப்பு ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா நம்ம வல்லாரைக்கீரை மாவு ரெடி ஆயிடுங்க. நல்ல dosa கல்லு காஞ்ச அப்புறம் ஒரு ரெண்டு கரண்டி மாவு போட்டு இந்த மாதிரி மெல்லிசான தோசையாவும் நீங்க சுட்டு உங்க வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். இதே உங்க வீட்டுல சின்ன பசங்க இருக்காங்க அப்படின்னா பொடி போட்டு வெங்காயம் போட்டு நெய் எல்லாம் ஊற்றி சுட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க இந்த dosa. இது ஒரு டைப் வல்லாரைக்கீரை dosa. இது இல்லாம பொடி தோசையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த வீடியோல இருக்குங்க.
வெங்காய பொடி தோசை சுட போறீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஒன்றரை ரெண்டரை கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி திக்காவே எடுத்துக்கோங்க. ஸோ அப்பதான் நீங்க வெங்காயம் பொடியெல்லாம் போடும்போது தோசையில நல்லா ஒட்டி வரும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லா தோசை மேல வெங்காயத்தை தூவிட்டு நெய் சேர்த்துட்டு அது மேல பொடி போட்டு கொஞ்ச நேரம் காஞ்ச அப்புறம் பரட்டி போட்டு எடுத்தீங்கன்னா சுவையான வல்லாரைக்கீரை பொடி dosa ரெடி. பார்க்கறதுக்கே ரொம்பவே டெம்டிங்கா சூப்பரா இருக்குல்லங்க. ஸோ நார்மல் dosa எவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட் கொடுக்குமோ அதை விட டபுள் மடங்கு இந்த டேஸ்ட் இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷனாகவும் இருக்கும். ஸோ இந்த சிம்பிளான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஆர் ஒன் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃபேமிலி குரூப்ஸ்க்கு ஷேர் பண்ணி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னும் நிறைய டீட்டெயில் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காம ஆர் ஒன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு ஒரு சூப்பர் வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.